வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதத்தில் நிகழவிருக்கக்கூடிய மகர சங்கராந்தி, அதாவது தைப்பொங்கல். இந்த தைப்பொங்கலானது வைக்கக்கூடிய நேரம் பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆக அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த பிரபஞ்ச பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் இனிய தைப்பொங்கல் ஸ்ரீ சூரியநாராயண சுவாமியுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றுதான் தைப்பொங்கல் பண்டிகை. விஸ்வாவசு தமிழ் வருஷம் தை மாதமானது விஸ்வாவசு தமிழ் வருஷம் தொண்ணூறு மாதம் மார்கழி மாதம் முப்பது ஒன்பது ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினாலு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புதன்கிழமை அன்று முப்பது நாழிகை இருபத்தி ஆறு வினாடிக்கு, அதாவது சூரிய பகவானாகப்பட்டவர் என்ற தினத்தில் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு முப்பத்தெட்டு நிமிடத்திற்கு தெரிவார். ஆறு மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு தான் சூரிய பகவான். அப்படியானால் இந்த சூரிய பகவானாகப்பட்டவர் மகர மகரத்துக்கு மகர மாசத்துக்கு, அதாவது தை மாதத்துக்கு செல்லக்கூடிய நேரமானது சரியாக மாலை ஆறு மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த மகர மாதம் தை மாதமானது ஆரம்பித்து விடுகிறது. அப்பொழுதுதான் ஆரம்பம். அதாவது மார்கழி மாதம் முப்பது நாளே ஆரம்பம். நல்லா புரிஞ்சுங்கோ சாயரட்ச. அப்போ அந்த ஆறு நாற்பத்தெட்டுக்கு பிறக்கிறதுனால என்னன்னாக்கா அந்த ஆறு நாற்பத்தெட்டு போது ஆறரை மணிக்கெல்லாம் வந்து சந்திர பகவானாகப்பட்டவர் வந்துடுறார் நம்ம கண்ணுக்கு. ஆனால் சூரிய பகவான் மகரத்துக்கு போயிடுறார். இந்த பதிவானது மகர சங்கராந்தி தேவதை மற்றும் நாம் அனைவரும் நமது கிரகங்களில் இல்லங்களில் தைப்பொங்கல் வைக்கும் நேரம், சூரிய நாராயண சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடிய நேரம் பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. இந்த மகர சங்கராந்தி ஸ்ரீ சூரியநாராயண சுவாமிக்கு தைப்பொங்கல் வைக்கும் நேரம் ஆகியவற்றை சூரிய ஹோரையில் தான் செய்ய வேண்டும். நல்லா புரிஞ்சு புரிஞ்சுங்க. ஏன்னா நாம் செய்கிறத சூரிய பகவானுக்கு செய்கிறோம். ஏன் அவ்வளவு தூரம் முக்கியம் அப்படின்னா, இந்த சூரிய பகவானாகப்பட்டவர் உத்தராயணம் அன்னையிலேருந்து உத்தராயணம் ஆரம்பம். அப்படி அவர் உத்தராயணம் ஆரம்பிக்கும் போது இத்தனை இத்தனை நாள் வரைக்கும் தட்சிணாயனம் தெற்கு பக்கம் இருந்தார். தெற்கேந்து மேல் நோக்கி வடக்கு பக்கம் போக போகிறார். இந்த உத்தராயணத்தை பற்றி அப்புறம் பின்னால் ஒரு வீடியோ பதிவு போடுறேன். அப்போ அவர் மேல் நோக்கி போகும் பொழுது ஜனங்கள் எல்லாருமே, அதாவது இந்த பூலோகத்தில் பிறந்த சகல ஜீவராசிகளும் மேல் நோக்கி இருப்பார்கள். அப்போ அவரை வந்து நாம் வந்து வரவேற்கணுமா? அப்படி நாம் அவரை வரவேற்பதற்காக இந்த சூரிய ஹோரையில செய்யணும் அப்படின்னு சொல்லிருக்கு. ஆனால் இந்த சூரிய ஹோரையானது இந்த மகர மாதம் தைப்பொங்கலுக்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற நாட்களில் மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் இது பொருந்தாது. எந்த மாசத்துலையும் பொருந்தாது. தை மாதம் மகர சங்கராந்திக்கு மட்டும்தான் இந்த சூரிய ஹோரை பொருந்தும். மற்ற எந்த நாளுக்கும் இந்த சூரிய ஹோரை பொருந்தாது.
இந்த மகர சங்கராந்தி தைப்பொங்கல் தினத்தன்று சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிட நிமிடத்திற்கு. மகர சங்கராந்தி தைப்பொங்கல் வைக்கும் நேரம் ஸ்ரீ சூரிய பகவான நாராயண பூஜை செய்யக்கூடிய நேரம். அதாவது தை மாதம் ஒன்று பத்து ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் பதினைந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வியாழக்கிழமை அன்றைய தினம் காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சூரிய ஹோரையில் பொங்கல் வைக்க வேண்டும். சூரிய நாராயண பூஜையை அந்த ஒரு மணி நேரத்திற்குள் பண்ணிவிட வேண்டும். இரண்டாவதாக இதே தேதி இதே நாள் தான், இதே பதினஞ்சாம் தேதி தான், காலை ஒன்பது மணி முதல் ஒன்பது மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சுக்கிரன் ஹோரை. அதான் சுக்கிரன் ஹோரைங்கிறது அவ்வளோ ரொம்ப நல்ல விசேஷமான ஹோரை தான், சுப ஹோரை தான். அந்த சுக்கிரன் ஹோரையில் பொங்கபானையை வச்சு சூரிய நாராயணருக்கு பூஜை செய்யணும். மூன்றாவதான நேரமும் இருக்கின்றது. அது என்னவென்றால் காலை பத்து மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை புதன் ஹோரை. புதனும் சுபக்கிரகம். அந்த புதன் ஹோரையெல்லாம் வைக்கணும். அப்படி இந்த மூணு ஹோரையிலையும் என்ன பண்ணணும், அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ள பொங்கப்பானை வச்சிடணும். பொங்கப்பானையை வச்சு சூரிய பகவானுக்கு பூஜையை செஞ்சு தீபாராதனை பண்ணிடணும். இந்த நேரத்தில் மட்டும்தான் தைப்பொங்கல் பொங்கப்பானை வைத்து சர்க்கரை பொங்கல் வைக்கும் நேரமும் மிகவும் உகந்தது. இதுதான் உகந்ததுன்ட்டு தர்மசாஸ்திரத்தில் இப்படி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் இதை தவிர மற்ற நேரங்களில் நம்ம சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி ஏற்றாற்போல் நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது. அதுவும் மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால், சூரிய பகவானாகப்பட்டவர் கீழ் நோக்கி செல்லும் பொழுது, அதாவது கிழக்கே இருந்து மேற்கே இற இறங்கும் நேரம் பன்னிரெண்டு மணி பிற்பகல் பன்னிரெண்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் நிமிடத்திற்கு மேல் மாலை ஆறு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை நிச்சயமாக கண்டிப்பாக தைப்பொங்கல் வைத்து சூரிய நாராயண சுவாமிக்கு பூஜை செய்யக்கூடாது. இதை தான் தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு சில தமிழ் வருஷத்தில் பார்த்தேன்னா இதே சூரிய பகவானாகப்பட்டவர் இந்த தை மாதம் ஒன்றாம் நாள் மகர மாதத்தில் மகரத்தில் வந்து என்ன பண்ணுவார்னா பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் மாலை ஐந்து மணிக்குள்ளாக எப்பொழுது சஞ்சரிக்கின்றாரோ, அவர் எப்போ வந்து வராரோ அது உள்ள அந்த வருஷத்தில் மட்டுமே பிற்பகலில் தான் அவர் சஞ்சரிக்க நேரமானது ஆகும் பொழுது அந்த நேரத்தில் செய்ய வேண்டும். அது அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் பொருந்தும். அதாவது பொங்க பானையை வச்சுட்டு சூரிய நாராயண சுவாமிக்கு பூஜை செய்யணும். ஆனால் இந்த மாதிரி அவர் வந்து வரும்பொழுது இதே சாயந்தரம் வந்து எப்படின்னாக்கா அஞ்சு மணி வரைக்கும் தான். அஞ்சு மணிக்கு மேலே அவர் போகிறார் அப்படின்னா மறுநாள் தான். ஆனால் உத்தராயண புண்ணியகாலம் முதல் நாளே வந்துடும். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி அவர் வந்து சஞ்சரிக்கக்கூடிய நாளில் அதை வந்து ஹோரையோ மற்றபடி ராகு காலமோ யமகண்டமோ எது இருந்தாலும் சரி அந்த நேரத்தில் அந்த தோஷமானது கிடையாதுன்னு சொல்லிருக்க தர்மசாஸ்திரத்தில். அவர் சஞ்சரிக்கக்கூடிய நேரம்தான்னு சொல்லியிருக்க அந்த வருஷத்தில் மட்டும். ஆனால் அதை நம்ம என்ன பண்ணுறோம், இதான் நமக்கு சௌகரியமாக இருக்குது அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கும் சாயந்தரத்தில் மத்தியானத்தில் எப்போ வேணால் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை தான் வந்து தர்மசாஸ்திரத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு, இப்படித்தான் செய்யணும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. எல்லாரும் என்ன சொல்கிறா, எங்கள் முன்னோர்கள்லாம் பண்ணிருக்கா, சாயந்தரம் தான் வச்சு பண்ணுவா பொங்கல், பொங்க வேணாம், உங்களுக்கு வேறு வேலை இல்லையா, எங்களெல்லாம் காத்தாலேயே பண்ண சொல்கிறீங்களே அப்படின்ட்டு கேட்கலாம். அதாவது நாம் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம், பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் என்ன சொல்லிக் கொடுக்குறாரோ அதை கேட்டுக்கணும். அதே மாதிரி உத்தியோகத்துக்கு போகிறோம், உத்தியோகத்தில் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆஃபீஸர் அவர் வந்து என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுட்டு நாம் வந்து உத்தியோகத்தை நடத்துவோம், உத்தியோகம் செய்வோம்.
அந்த மாதிரி தான் இந்த பிரபஞ்சத்தில் பிறந்த நாம் எல்லாருமே மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவருமே வேத தர்ம சாஸ்திரம் என்றும் ரிஷிகளால் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதைத்தான் நாம் கடைபிடிக்க வேண்டும். இதைத்தான் தர்மசாஸ்திரம் சொல்கிறது. அதாவது தாத்தா பாட்டி இருக்கா நம்ம நம்ம வீட்டில், அவள் வந்து நல்லது சொல்லுவாள், அதை நம்ம வந்து கேட்க மாட்டோம். அதே அப்பா அம்மா நல்லது சொல்லுவாள், அந்த நல்லது சொன்னாங்களும் இப்போ கேட்கறது கிடையாது. ஏன்னா கலியுகம் அது அப்படி தான் இருக்குன்ட்டு வேத தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. கலியுகமானது அதர்மத்தின் பாதையில் தான் செல்லும். ஆனால் தர்மத்தை உரைப்பவர்கள் தர்மத்தை உரைத்து கொண்டே இருக்க வேண்டும். அதை கடைப்பிடி கடைபிடிக்கக்கூடியவர்கள் கடைபிடிக்கட்டும், கடைபிடிக்காதவர்கள் கடைபிடிக்காமல் போகட்டும். அதை பற்றி அவர்கள் கவலைப்படக்கூடாது. அவர்களுடைய கர்மா என்ன, அவர்களுடைய தர்மம் என்ன, அதை மட்டும்தான் அவர்கள் செய்ய வேண்டும். அதைத்தான் நமது சேனலிலே நாம் செய்து கொண்டு வருகின்றோம். யாரும் இதில் வந்து நிர்பந்தம் கிடையாது. யாரையும் நான் வந்து இப்படித்தான் இருங்கோன்ட்டு சொல்கிறதுக்கு நான் வந்து ஒன்றும் இல்லை. தர்மசாஸ்திரத்தில் என்ன போட்டிருக்கோ அதை மட்டும்தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, அவ்வளவுதானே தவிர அவாவா கடைப்பிடிக்கிறதும் கடைப்பிடிக்காததும் அவாவா சௌகரியம். கடைப்பிடிச்சா நம்மளுக்கு நல்லது, அவ்வளவுதான். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் அன்றைய தினத்தில் கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் சத்சந்தான பாக்கியத்துடனும் இருக்க வேண்டுமாய் தாங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.